விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக வேலூர் மாவட்டத்தில் கோமாரி நோய் பரவாமல் தடுக்க பத்து சுற்றுகளில் ஐந்து லட்சத்து நாற்பத்தாறாயிரம் மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பு ஊசி போடும் முகாம்கள் நடைபெற்றன. வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்தாண்டுகளில் எழுநூற்று நாற்பத்து மூன்று கிராம ஊராட்சிகளில் ஒவ்வொரு ஆண்டும் கால்நடை பாதுகாப்பு திட்ட முகாம்கள் மற்றும் ஆண்டுக்கு இருமுறை கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்று வருகிறது. இதுவரை தடுப்பூசி முகாம்கள் ஒன்பது சுற்றுகள் முடிவுற்று ஐந்து லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் கால்நடைகள் பயனடைந்துள்ளன. இதன் மூலம் கோமாரி நோய் வேலூர் மாவட்டத்தில் முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளது. தற்போது பத்தாவது சுற்று தடுப்பூசி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. கிராமப்புறங்களில் கால்நடை வளர்ச்சிக்கு வித்திட்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மாட்டுக்கு கோமாரி ஊசி இன்ஜெக்ஷன் போடுறதுனால முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோமாரி நோய்க்கு மாட்டுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. அம்மா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இது ஏற்படுத்தி கொடுத்த அம்மாவுக்கு, முதலமைச்சர் அம்மாவுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஊசி போடுறாங்க, தடுப்பூசி போடுறாங்க, செனை ஊசி போடுறாங்க. இந்த ஒரு வசதி தந்து ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அம்மாவுக்கு ஒரு நன்றி.
தடுப்பூசி போடுறதோ இல்லை செனை ஊசி போடுறதோ ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி ஊசூர் போனால் தான். நம்ம விவசாயம் பண்ணிக்கின்னு அங்கே போயிட்டு போனால் முடியல. இவங்க மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஊர்லேயே பார்க்கறதுனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவுக்காக நாங்கள் ரொம்ப நன்றி.